மாதவிடாய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து சில நபர்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும். சில நபர்களுக்கு உடல் முழுவதுமாக வலி உண்டாகலாம். சிலருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் தலைவலி வந்து அதிகமாகிறது, மைக்ரேன் சம்மந்தப்பட்ட தலைவலி அதிகமாகிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ரெண்டு கேட்டகரியாக வந்து பார்க்கலாம். ஒரு சிலருக்கு அந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி மட்டும்தான் வந்து அந்த மைக்ரேன் தலைவலி வந்து வரும். மற்ற நேரங்களில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி மைக்ரேன் தொந்தரவுகள் வந்து இருக்கும். அதுவும் பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இது கண்டிப்பாக அந்த தலைவலி வந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். ஸோ இது வந்து ஆல்ரெடி மைக்ரேன் இருக்கிறவங்களுக்கு இந்த ஹார்மோன்ஸ்னால அது வந்து அதிகமாக தூண்டப்படுது. இந்த ரெண்டு கேட்டகரியுமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் இந்த முதல் கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிஎம்எஸ்ல மட்டும்தான் வந்து அந்த மைக்ரேன் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அவங்களுக்கு சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி கால் குடைச்சல் வந்து இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து இருக்கலாம்.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் Shreevarma பிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot Shreevarma dot online. Call triple nine four two double one triple six.